அந்த சிறுவனுக்கு 9 வயது இருக்கும். அவனுடைய அம்மா ஒரு கொடிய நோயினால் இறந்து போகிறார். தன் தந்தையுடன் போலந்து நாட்டில் உள்ள ஒரு பேராலயத்திற்கு தன்னுடைய தாயின் ஆன்ம இளைப்பாற்றிக்காக திருப்பயணம் மேற்கொள்கின்றார்கள் இருவரும். அப்பொழுது அங்கே இருந்த ஒரு மரியன்னையின் படத்திற்கு அருகே அந்த தந்தை அவரை அழைத்துச் செல்கிறார். அந்த படத்தை நோக்கி அந்த தந்தை சொல்கிறார், இதோ பார் மகனே, இவர்தான் உனக்கு இன்று முதல் தாய் என்று. அந்த சிறுவனும் அதை தீர்க்கமாக ஏற்றுக்கொண்டான். அந்த சிறுவனும் அந்த அன்னையை அலாதியாக அன்பு செய்ய ஆரம்பித்தான். வரும் காலத்தில் அந்த சிறுவன் ஆண்டவரின் இயேசுவின் அழைப்பை ஏற்று ஒரு குருவாகிறான். பின்னர் ஒரு ஆயராக திருநிலைப்படுத்தப்படுகிறார். உலகிற்கு இயேசுவின் பணிவாழ்வும் மரியன்னையின் வாழ்வும் ஒன்றோடு ஒன்று பிணைக்கப்பட்டுள்ளதை என்பதை எடுத்துரைக்கும் வண்ணமாக ஒளியின் மறையுண்மைகளை அறிக்கையிடுகின்றார். அந்த சிறுவன் தான் திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால் அவர்கள். அவர் தன் வாழ்நாள் முழுவதும் அன்னை மரியாளின் அன்பு மகனாகவும் இயேசுவின் சீடனாகவுமே வாழ்ந்தார். எனவே அன்பிற்குரியவர்களே, புனித திருத்தந்தை ஜான் பால் ஜெபமாலையை எப்பொழுதும் அவருடைய ஆயுதமாக கொண்டு இந்த உலகில் அன்னையின் அன்பு மகனாக வாழ்ந்தார். எனவே ஜெபமாலை ஜெபிப்போம்.